இன்று ஆங்கிலேயர் காலத்திலே ஆங்கிலேயரை எதிர்த்து மிகப்பெரிய இந்த சுதந்திரத்துக்காக போராடிய காலத்திலே மதுரை மண்ணின் ஒரு தமிழன் முதல் கவர்னராக அறிவிக்கப்பட்ட ஒரு வரலாறு என்றால் அது மதுரையை சேர்ந்த மாமன்னர் மருதநாயகம் Pillai என்பதை யாராலுமே அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் இன்று தமிழகத்திலே ஒரு அவருடைய வரலாற்றை இருட்டடிக்கப்பட்டுள்ளது. காரணம், தமிழக அரசாங்கத்தால் இன்றைக்கு எத்தனையோ சமுதாய தலைவர்கள், நாட்டிற்காக உழைத்த போராடிய சுதந்திர போராட்ட தலைவர்கள் என்று சிலை வைத்து மணிமண்டபம் வைத்து அவர்களுக்கு ஆஹ் அவரோட போராட்ட குணத்தையும் வீரத்தையும் நாட்டு தியாகத்தையும் போராட்டி கொண்டிருக்கின்ற போற்றிக் கொண்டிருக்கிற காலத்துல இந்த நாட்டிற்காக உழைத்த தமிழகத்தின் முதல் ஒரு தமிழன் கவர்னராக ஆக்கப்பட்ட மதுரையை ஆண்ட மருதநாயகம் Pillaiக்கு இன்னைக்கு வரை தமிழக அரசாங்கத்தால் எந்தவித ஒரு மரியாதையும் வழங்கப்படவில்லை என்பது எங்க ஒட்டுமொத்த Vellalar சமுதாயத்திற்கும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்கிறது. தமிழக முதல்வருக்கு நாங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், மாபெரும் ஒரு வரலாற்றை இருட்டடிக்கப்பட்டுள்ளது. மூன்று முறை தூக்கிலிட்டும் சாகாத ஒரு மா வீரன் இவன் இறந்த பிறகும் புதைக்கப்பட்டால் எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து விடுவான் என்ற பயத்தில ஆங்கிலேயர் நாலு துண்டாய் வெட்டி நான்கு திசையில் புதைக்கப்பட்ட ஒரே வரலாறு அது மாமன்னர் மருதநாயகம் Pillaiக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த மதுரையை ஆண்ட மாமன்னருக்கு மதுரை மண்ணில் முழு உருவ சிலை, குதிரையுடன் உள்ள சிலையை வைத்து மணிமண்டபம் அமைத்து தர வேண்டும் என்று எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை இன்று வரை செவிசாய்க்காமல் இருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சி காலத்திலே வருகின்ற கூட்டத்தொடரிலே மதுரையை ஆண்ட மாமன்னர் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மருதநாயகம் Pillaiக்கு சிலை வைத்து மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்று ஒட்டுமொத்த Vellalar சமுதாய மக்களின் கோரிக்கையாக நாங்கள் தமிழக அரசுக்கு சமர்ப்பிக்க வைக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம்.